அரசியல் செய்கின்ற அந்த அணுகுமுறையை கடந்த கால வரலாறுகளில் எவரும் வந்திருக்க மாட்டார்கள், பெரும் அளவில் நாம் கண்டிருக்க மாட்டோம். ஆனால் தளபதி அவர்களின் வருகைக்கு பின்பே பெண்களிடத்தில் ஒரு எழுச்சியும் புரட்சியும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக முகம் காட்டி பொது தளத்திலே வீதிகளிலே அரசியலில் பெண்கள் பங்கேற்க மாட்டார்கள். அப்படி பங்கேற்கின்ற பெண்களை நாம் போற்றாமல் கொண்டாடாமல் இருப்பது மாபெரும் கொடுமை. அப்படி தமிழக வெற்றி கழகத்திலே அரசியல் படுத்திக் கொண்டு வருகின்ற பெண்களை நாம் போற்றி கொண்டாட வேண்டியது நம்மளுடைய மரபு. அந்த வகையிலே தமிழக வெற்றி கழகத்துடைய கொள்கை தலைவர்களாக பெண்களை அறிவித்திருக்கிறார்கள். பெருமதிப்புக்குரிய அம்மையார் வேலு நாச்சியார் அவர்களாக இருக்கட்டும், அம்மையார் அஞ்சாரம் அவர்களாக இருக்கட்டும், இவர்கள் இருவருமே தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களாக நாம் முன்னெடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் பெண்கள். அப்படி வருகின்ற பெண்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்கள் நாம் பாதுகாப்பாக இருந்து, அரணாக இருந்து, கேடயமாக இருந்து அவர்களை போற்றி பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அந்த செயல்பாடுகளை நாம் வேகப்படுத்த வேண்டும். பொதுவாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் எல்லா தலைவர்களும் பார்த்தாக்கா திமுக திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லும், தளபதி அரசியலுக்கு வருகைக்கு முன்பு எந்த கொம்பாதி கொம்பனாலும் திமுக அசைச்சு பார்க்க முடியாது என்ற ஒரு சூளுரை ஒரு தெம்போடு திறமையோடு பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் தளபதி அரசியல் வருகைக்கு பிறகு அந்த வார்த்தையை அவர்கள் பேசுவதில்லை. ஏனென்றால் கொம்பாதி கொம்பன் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கியிருக்கிறார் என்கின்ற அர்த்தத்தை அவர்களுக்குள் உள்புகுத்திருக்கிறார் நம்மளுடைய தளபதி. கடந்த கால வரலாறுகளை எடுத்துக்கொண்டோம்னா எல்லா இடத்தையும் ஊழல், லஞ்சம், கொள்ளை, கொலை, இருட்டு, திருட்டு, இதுதான் இதனால் வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இருந்திருக்கிறது. அதை மாற்ற, அதை போக்க, அதை காக்க நம்மளுடைய தளபதி நம்மளோடு இணைந்து இந்த களத்திலே நிற்கிறார் என்றால் அவரை போற்றி பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அடைய முடியாத உச்சம் இல்லை. அவர் அப்பேற்பட்ட உச்சத்தையும் புகழையும் அவர் இதுமேல்தான் ஒரு புகழை அடைய வேண்டும், இதற்கு பிறகுதான் ஒரு உச்சத்தை அடைய வேண்டும், இதற்கு மேல்தான் ஒரு வருமானத்தை அடைய வேண்டும் என்று இந்த களத்தில் நிற்கிறார். யார் அடைய வேண்டும் வரவங்க, யார் புகழை அடைய வேண்டும் என்று, யார் பணம் சம்பாதிக்க வேண்டும், யார் சக மனிதனை போல வாழ வேண்டும் என்று அவர் எண்ணி வருகிறார் என்றால் அப்பாவி ஏழை மக்களாகிய நாம் இந்த சமூகத்தில் மேலோங்கி நிற்க வேண்டும். தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்கள் மேலோங்கி நிற்க வேண்டும், பொதுமக்கள் மேலோங்கி நிற்க வேண்டும் என்பதற்காக இந்த களத்தில் தளபதி அவர்கள் வருகிறார். நம்மளை நம்பிதான் வருகிறார். சில நடிகர்கள் இருக்கிறாங்க, தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய குடும்பம், தன்னுடைய நலன் என்று வாழ்வதற்கு மத்தியில் இந்த களத்தில் ஐயா தளபதி அவர்கள் வந்துட்டு என் மக்கள், என் மண்ணு, என் காடு, என் நிலம், என் வளம் என்று அனைத்தும் காக்க மீட்க இந்த களத்தில் வருகிறார். அவரோடு நாம் துணை நிற்போம், அவரோடு பெரும் எழுச்சியாக நாம் நிற்போம், உறுதியாக இருப்போம். நம்மளை மிஞ்சின ஒரு அரசியல்வாதிகள் எவனும் கிடையாது. அது அந்த தெளிவும் திமிரும் தைரியமும் நமக்குள்ள ஒவ்வொருத்தருக்குள்ளே இருக்கணும். பொதுவாக அந்த ஊழல் செஞ்சுக்கிட்டு லஞ்சம் வாங்கிட்டு அப்படி ஒரு அரசியலை நாம் முன்னெடுக்க வரல. மக்களுக்கு உண்மையாக இந்த களத்தில் நின்று உழைப்பதற்காக வருகிறோம். நம்மளை எவ்வளவு குறை சொல்ல முடியுமா? ஆட்சி அதிகாரத்தில் இருந்தோமா, சட்டமன்ற உறுப்பினர் இருந்தோமா, மாமன்ற உறுப்பினர் இருந்தோமா, நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தா எதுவுமே இல்லை. ஆனா மொத்தமே நம்மளதான் குறை சொல்லலாம். இந்த கட்சி அப்படி, அது இப்படி, அது அது. இந்த நிலையை மாற்றி ஒரு தூய அரசியலை இந்த களத்துல நம்ம கொடுக்க வேண்டும் என்பது ஒரு முதன்மையான சக்தியாக இருக்கு. இன்னமும் இந்த நிலத்துல தமிழ்நாட்டுல ஆக சிறந்த வளர்ச்சியை நாம கொடுக்கிறோம். திராவிட முன்னேற்ற தேடி பார்த்தாலும் எந்த குறையுமே கண்டுபிடிக்க முடியாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த ஆட்சியில தான் இன்னமும் இரவு உணவு இல்லாமல் என் மக்கள் தூங்க போறான். இரவு உணவு ஒரு பசித்த வயிறோட தூங்க போகிறான். ஆத்து மணலை கொள்ளையடிச்சு வித்து வாங்கி திங்கிறான். மணல் பூமி தாயை எப்படி கொடாந்து அது தமிழ்நாட்டு உள்நாட்டு பெண்கள் வெளி மாநிலங்களுக்கு பிற மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்து வருமானம் பெருக்கிறோம், வருமானம் பெருக்கிக்கிட்டே தான் இருக்கலாம். ஏழை அடித்தட்டு மக்கள் ஏழை ஆகிட்டே தான் இருக்கான். இந்த நிலையை மாற்றதான் தளபதி அவர்கள் இந்த களத்தில் வராரு. அவரோடு துணை நிற்போம், அவரோடு துணை நிற்போம், உறுதியா நிற்போம். 26 நம்மளுடைய களம், களம் தெரிக்கணும். சும்மா இந்த மாதிரி அரசியல்லாம் கிடையாது, தெரிக்க விடுறோம். அந்த மாதிரி அரசியல் நம்ம இந்த களத்துல வந்துட்டு முழுமையா செய்ய போறோம். அதுக்கு தமிழக வெற்றிக்கான தோழர்களாக இருக்கட்டும், மற்ற இளைஞர்களாக இருக்கட்டும், மாணவர்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், அனைவரும் அவருக்கு அரணாகவும் பாதுகாப்பாகவும் இருந்து இந்த களத்துல நம்ம வேலை செய்யணும். இன்னைக்கு எல்லா இடத்துலயும் போராட்டம் தான். பரந்தூர் விமான நிலையம் போராட்டம், ஜியோ ஆசிரியர்கள்.